பேச்சாளராக கோபி பிரியன் கரூர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கங்க. சபையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கங்க. ஜோதிட ஆசனங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. 8வது மாதாந்திர கருத்தரங்கு லலிதாம்பிகை மற்றும் திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த கருத்தரங்க போக போக நிறையா வெற்றி கருத்தரங்காக மாறுறதுக்கும் வாழ்த்துக்கள் மேடம். நான் கரூர்லேருந்து கோபிப்பிரியனுங்க. அதாவது இன்றைக்கி வந்துங்க சிம்ம மாதம், அதில் வந்து நம்ம ஆவணி மாதம் சொல்லிடுறோம். அதில் இன்றைக்கி நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரங்க. ஆக்சுவலாக இந்த நட்சத்திரம் வந்துங்க நமக்கு மகம் ஜகத்தையாளுன்னு சொல்லுவோம் மேடம். அதில் ஒரு ஜோசியத்தில் மெயினானது மக நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க. ஒரு மனிதனுடைய ஆரம்பமே ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தில் அஸ்வினி மகம் மூலம்தான் ஆரம்பம் கட்டங்க. முதல் 3 நட்சத்திரம் தான் ஒருத்தருடைய ஆரம்பமாக வச்சுருக்காங்க. அதில் இன்றைக்கி வந்து சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் சிம்ம மாதத்துலேயும் மகத்துலேயும் வந்திருக்கு. அதில் இந்த மக நட்சத்திரம் இன்றைய நாளுக்கு உடையப்பட்டதில் நமக்கு மெயினான விஷயம் வந்து மக்களுக்கு தேவையானதில் கேது தான். இன்றைக்கி இதுக்கு முன்னாடி பேசினவங்களும் 12ஆம் பட்டத்தை பற்றி பேசினாங்க, அந்த மாதிரி மோட்சக்காரகன் பற்றி. இந்த நட்சத்திரம் இன்றைக்கி வந்து கர்ணமே நாவக கர்ணமாக வந்திருக்கு. நேற்று கர்ணமும் நாவக கர்ணம். அதில் இன்றைக்கி கிழமையும் மோட்சக்காரனுடைய சனிக்கிழமை. அதில் உங்களுக்கு இயற்கையே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய அத்தனை விஷயத்தையும் கேது தான் வழி நடத்திட்டு இருக்குங்க. ஒருத்தர் மனிதனுடைய ஆன்மா வளர்ச்சி. இன்றைக்கி யோகிநாத் அப்படின்னு ஒரு பெரிய முதலமைச்சரே கேதுவோடைய அந்த சன்னியாசி ரீதியாக இருந்து தான் அன்றைக்கி உத்தரப்பிரதேச ஆண்டுட்டு இருக்கார். அப்போ அதில் இன்றைக்கி மகநட்சத்திரம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு மாமி மூ அப்படிங்கிற நட்சத்திரம் நம்ம ஆளுங்க சும்மா மட்டும் எழுதி வைக்கலைங்க. இன்றைக்கி ஒவ்வொரு கிரகத்துலேயும் ஒவ்வொருத்தருடைய அமைப்பு யுகப்படி அதனுடைய பூமியோடைய அமைப்பெல்லாம் மாறுது. அதில் கிரேதாயுகத்தில் ஒரு பூமியில் ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இப்போ கலியுகத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்ம திருச்சி மாவட்டத்தில் உச்சி பிள்ளையார் கோயில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த மலையே மரகத மலையாக தான் இருந்தது. அந்த மாதிரி சாரி மாணிக்க மலையாக தான் இருந்தது. அதனால தான் அதை மக்கள் மறக்காமல் இருக்க கீழே வந்து மாணிக்க விநாயகரை வச்சுருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அந்த மலை இன்றைக்கி பார்த்தா பாறாங்கல்லாக இருக்குங்க. ஒரு காலத்தில் அதுதான் மாணிக்க மலை. அது அந்த மகநட்சத்திரத்துக்கு உடையப்பட்ட விநாயகரை அங்கே கீழே வச்சுருக்காங்க மெயினாக. ஏன் அந்த மகநட்சத்திரத்தில் அதை சொல்ல வரோம் அப்படின்னா, அதில் மகத்துக்கும் உண்டானதும் இருக்குங்க. அஸ்வினிக்கு உடையப்பட்ட உச்சி பிள்ளையார் கோயிலில் மேலே உச்சிலையும் அவர் தான் இருக்கார். அஸ்வினி குடையப்பட்ட அதே விநாயகர் தான் இருக்கார், பிள்ளையார் தான் இருக்கார். உச்சி பிள்ளையார் கோயில்னு பேர். அதுக்கு இடையில இன்னொரு விஷயமும் இருக்குங்க. நம்ம எப்படி 1 அதே மாதிரி 5 9ன்னு சொல்கிற திரிகோணஸ்தானத்தில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி, அதில் மேசராசியில் இருக்குது. உச்சியில் உட்கார வச்சுருக்காங்க பிள்ளையாரை. அதே மாதிரி நமக்கு அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடியங்க சா சி சௌ அந்த எழுத்துக்காரங்க போய் வணங்கும் போது அந்த பாதிப்பெல்லாம் குறைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நடுவில் உங்களுக்கு மக நட்சத்திரம் இந்த காலபுருஷத்துக்கு 5வது வீடாக நம்ம வச்சுருக்கோம் சிம்ம வீடாக. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு சிம்ம ராசிக்காரங்களை மாணிக்க கல்லை போடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறோங்க? ஒரு பாதிப்பு வருது, நீ ஒன்றும் இல்லை, அதுக்கு டேட்டாபுரத்தில் 1ஆம் நம்பருக்கு 10ஆம் நம்பருக்கு 19ஆம் நம்பருக்கு அதுதான் போடுறோங்க. ராசியில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மாணிக்க கல்லை தான் போட சொல்கிறோம். பாருங்கள், அவர் பேரே விநாயகர், மாணிக்க விநாயகர். மாமி மூமே அது இப்படின்னு இருக்கவங்களுக்கும் மாய்வு இருக்கவங்களுக்கும் அதுதான் மெயினானதாக இருக்குங்க. அப்போ அவங்களுக்கு சார்ந்தப்பட்டவங்க அந்த நட்சத்திர எழுத்தில் இருக்கவங்க அங்கே போய் கும்பிடும்போது அவங்களுடைய தந்திர பரிகாரம்னு இதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் உணர்ந்து கற்று நமக்கு ஈஸியாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ பாட்டுக்கு அந்த மலையில் போய் அவரை கும்பிடுப்பா அப்படின்ட்டாங்க. விநாயகரை கும்பிட்டா சகலமும் தீர்ந்துருது இல்லைங்களா? கேதுக்கு விநாயகர்னு வேற எழுதி வச்சுட்டோம் பஞ்சாங்கத்தில். முதல் நட்சத்திரமாக வேற கொடுத்துருக்குறோம் அஸ்வினி மகம் மூலம்னு. ஆரம்பிக்கும் போது அதான் ஆரம்பங்க, அப்புறம் தான் அடுத்தது வருது. அப்போ ஆரம்பமே என்னென்னா அவங்களுக்கு அமர்க்கலமாக தான் ஆரம்பிச்சுட்ருக்காங்க. விநாயகரை கும்பிடுறது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல இருக்கிற விநாயகரை போய் கும்பிடும்போது பாதிப்பு குறைஞ்சிருக்கு. எனக்கு தெரிய மாணிக்கன்னு ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஒன்றும் யோசிக்காதீங்க, அப்பப்போ உங்களுடைய மக நட்சத்திரம் வரும்போது அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு. கேஸாக இருக்குதுங்க, பையன் தான் கேஸ் போட்டிருக்கான். அதனால சொன்னேன், இன்னைக்கு சிம்ம ராசி பிரச்சனையே பையன் தான். 5ஆம் இடம் உங்களுக்கு இயற்கையாகவே குருவாக வருது. எப்பயுமே கொஞ்சம் குருவுக்கு சூரியனுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நான் கஷ்டப்பட்டேன், கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தேன், இவ்வளோ வச்சுருந்தும் அவன் கேஸ் போட்டான்ப்பா அப்படின்னார். ஒன்றும் இல்லைங்க, அந்த கோயில் போங்க, அரும்புல் மாலை எருக்கம்புல் மாலையும் சாத்திட்டு வாங்க, 9 வாரம் செய்யுங்க, கேஸ் அவர் வாபஸ் ஆகிறார் அப்படின்னேன். இவ்வளோ பண்ணி பாட்டேன், நீ என்னமோ சொல்கிற, ஒரு தடவை செஞ்சு பார்க்குற அப்படின்னார். போனாருங்க. 9 வாரம் தொடர்ந்து போனார். ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு ஃபோட்டோ அனுப்புவார். இந்த பாருங்க இந்த கோயிலில் இருக்கேன் வந்துட்டேன் பாரு, சரி நல்லபடியாக கும்பிட்டு வாங்கன்னு. ஏன் அங்கே அனுப்பிச்சோம் அப்படின்னாங்க, அந்த பையனுடைய பேர் இயற்கையாக பூபதி. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த மூல நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் போய் பாருங்கள், அதில் பூங்குடி பூபதிங்கிற எழுத்து போட்டிருப்பாங்க. இப்போ எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பேரொலி அதெல்லாம் இருக்குது, அது இங்கிலீஷில். நம்ம ஆளுங்க நமக்கெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஞானிகள், நம்மளுடைய ஜோசியத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நட்சத்திர எழுத்துக்களையே கொடுத்துட்டாங்க. அதுக்கு கோயிலெலாம் வச்சுட்டாங்க. நம்ம கண்டுபிடிக்கிற விஷயந்தான் அதில் இருக்குது. அது கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய பாதிப்பு குறைச்சிரும். அவர் போய் அங்கே செஞ்சது பூபதி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படி சொன்னோம். அவர் கரெக்டாக ஒவ்வொரு தடவையும் போகும்போது என்ன சொன்னால், அதே மாதிரி போகும்போது மறந்துடாமல் மொச்சையை வாங்கிட்டு போங்க. மொச்சை அது வந்து சுக்கிரனுடைய பவரில் இருக்கும் இல்லைங்களா மொச்சை. ஏன்னா அவர் புராணத்தில் அந்த பையனுடைய பூபதிங்கிற பேர் இருந்தது. அந்த மொச்சையை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து கொடுத்து படைச்சி தானமாக வெளியே வரும்போது கொடுத்துருங்க அப்படின்னும். அவர் அந்த கேஸு 9வது வாரம் இல்லைங்க, 8வது வாரம் போகும்போதே பையன் வாபஸ் வாங்கிட்டான்.
இவர் பேர் மாணிக்கம், பையன் பேர் பூபதி. கோயில் ஒரே ஒரு உச்சி பிள்ளையார் கோயில் தானுங்க. ஏன் சிம்மத்தில் அவர் பிறந்திருந்தார், அதே ஆவணி மாதத்தில் பிறந்திருந்தாருங்க. அது மாணிக்க மலையாக இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில் மூணுமே இருக்குது. அவர் பேர் தாயுமானவர்னு வேற அந்த தந்தைக்கு ஈஸ்வரனுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஒரு பிரச்சனையை அவர் பையன்தான் பிரச்சனை, அவர் சீக்கிரமாக முடிவிட்டு அவராகவே வாபஸ் வாங்கிட்டு இப்போ கூட்டிகிட்டு போய் பையனை கூட்டிகிட்டு போய் அப்பா கிட்ட வச்சுக்கிட்டார். அதுக்கு முன்னாடி சொத்து கேட்டார், நீங்கள் தனியாக இருங்கன்னாரு. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு அப்பாவோட பையனோட அப்பாவும் பையனும் ஒன்றா இருக்காங்க. ஒரு கோயில் தானுங்க. இதில் நேரங்காலம்லாம் பார்க்கல, பேச அவர் பிரச்சனையை மட்டும் தான் சொன்னார். நேரத்துக்கு திசை நடக்குது, போக்குவரத்து எதுவுமே எடுத்துக்கலைங்க. அந்த பேர் அவருக்கு இருக்கிற மாணிக்கம், அந்த பையனுக்கு இருக்கிற பூபதி, 1 5 9 நான் எடுத்துக்கிட்டேன். ஒன்றுமே இல்லைங்க. அஸ்வினியில் மேசத்துக்கு மேடு, அது மேசராசி கூடிய மலைக்கோயில், அஸ்வினின்னா மலைக்கோயில், அதில் இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில். அந்த ஸ்தலம் அவருடைய இடத்துல வரக்கூடிய ராசியில் அந்த திருச்சி ஸ்தலம் இருந்தது. அதுதான் நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஒன்றும் கன்னி ராசிக்கு நம்ம தென்காசி சொல்கிறோம், கன்னியாகுமரி சொல்கிறோம். அவர் ராசிக்கு உடையப்பட்டதாக அந்த இடத்த நாம் தேர்ந்தெடுத்து அவர் பேரை எடுத்துக்கிட்டோம், அந்த பையனுடைய பேரை எடுத்துக்கிட்டோம். அந்தபடி மட்டுமே கொடுத்தோங்க. கேஸு வாபஸுங்க. கூடவே பையனோட நல்லா சந்தோஷமாக இருக்கார். இன்றைக்கி பேரோட வராரு. அந்த மாதிரி 1 5 9 சரியாக எடுத்துக்கிற மாதிரி இன்றைக்கி நட்சத்திரம் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி சிம்ம மாதமாக போச்சுங்க. அதில் ஆவணி மாதமும் அமைஞ்சிக்கிச்சு. இன்றைக்கி மக நட்சத்திரமும் இருக்குது. அப்போ இதில் ஏன் அதை சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அது மாதிரி அந்த விஷயம் அவருக்கு கரெக்டாக நடந்தது. இன்றைக்கி வரைக்கும் நம்மகிட்ட வந்து கரெக்டாக பார்த்துட்டு இது மட்டும் சின்ன விஷயம், ஒன்றுமே வேறு பரிகாரம்லாம் எதுவுமே தெரியலைங்க. அந்த மொச்சை கொட்டையை போய் தானம் கொடுத்தாரு. மொச்சையை சாமியை போய் அர்ச்சனை பண்ணார். பையன் நல்லா மாறி கேஸ் வாபஸ் பண்ணு மட்டும் தான் கேட்டார். வாபஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்காருங்க. கிரகங்களே கோயில்களான ஒரு என்னுடைய குருநாதர் எடுத்துகிட்டு தான் இருக்காருங்க. அவர் ஏவிஆர் சதீஷ்குமார் எனக்கு குருநாதர். நாங்கள் அதை வச்சு தான் நான் அவர்கிட்ட படிச்சுட்டு அவரை அதை வச்சுட்டு தான் அந்த கோயிலில் நான் பரிந்துரை பண்ணேன். முடிச்ச உடனே கோர்ஸ் முடிச்ச உடனே கரெக்டாக நடந்ததுங்க. இன்றைக்கி அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அதே மாதிரி இன்னொருத்தங்க கல்யாண வாழ்க்கை பாதிப்பாக இருந்ததுங்க. அதே 1 5 9 குடையப்பட்டதில் தான் இருந்தது. அந்த அம்மா பேர் பூங்குடி, அவங்க ஹஸ்பண்ட் பேர் அதே மாதிரியே திருமூர்த்தி. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே சொல்லலைங்க. இதே இப்போ வருஷம் பார்த்தீங்கன்னா ஐநாம்சத்தில் தச்சானிய காலம் தாச்சானிய காலம்னு இருக்குது. எப்பயுமே 2 காலம் இருக்குது, உத்தராயண காலம், தாச்சாயண காலம். இப்போ இந்த தாச்சானிய காலம் இந்த ஆவணி மாதத்துக்குள்ளே இயற்கையாக உனக்கு கிடச்சோன்னே நான் ஒன்றும் சொல்ல, உங்கள் அத்தனை பிரச்சனைகளும் தீருங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க, கேஸ் போடாதீங்க. அவர் போட்டாருங்கன்னார். பரவாயில்ல போட்டு போகிறாங்கம்மா, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். இதே திருச்சியில் வெள்ளறை அப்படின்னு திருவெள்ளறைன்னு பேருங்க, அது பேர். அங்கே பேர் பெருமாள் இருக்கார். எல்லா நாகவரமும் அத்தனைக்கும் நடுவில் அவர் இருப்பார். 9 நாகரமும் அவரை சுற்றி இருக்கும். அந்த தட்சான காலம், இந்த தாச்சானிய காலத்தில் போய் ஒவ்வொரு நடை 6 மாதத்துக்கு ஒரு நடை திறப்பாங்க. ஒரு வாசல் திறந்துருக்கும், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாசலை மூடிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் ரிஸ்கெல்லாம் எடுக்க வேணாமா. அந்த தாச்சானி கால வாசலில் போய் அந்த வாசலில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போங்க.
9 ஞாயிற்றுக்கிழமை போங்க. சொன்ன பரிகாரம் எவ்வளோதானுங்க அந்த அம்மாவுக்கு பூங்கொடிங்கிறவங்களுக்கு சொன்ன பரிகாரம் தான். அவரோட இதில் போய் நீங்கள் பாட்டு 9 வாசல் அதில் நடந்து போங்க. போயிட்டு சிம்பிளாக அந்த 9 நவரத்தை கும்புறதுக்கு முன்னாடி கம்பல்சரி அந்த வாசலில் உள்ளே போகும்போது தான் போகணும். இடையில வந்து இந்த குகையில் பூராட நட்சத்திரம் மகாலட்சுமி அந்த கோயிலுக்குள்ளே குகையில் போய் தவம் இருந்தது. இவங்களும் பூராட நட்சத்திரம் பூங்கொடி. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் வேணும்னு நினைக்கிறீங்க, ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் செய்யாதீங்க, இந்த கோயில் போ அந்த கோயில் போகலாம் இல்லவே இல்லை. ஆனால் இந்த கோயில் போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்க அங்கே தான் இருந்தாங்க. மகாலட்சுமி குகையில் இருந்து தவம் இருந்த இடம் அந்த திருவெள்ளரை மனசனூருக்கு மேற்க இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்க? வீட்டுக்காரர் வேணும்னு கேட்குறீங்க. அவர் என்னை பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு கேட்குறீங்க. அந்த திருவெள்ளரையில் போய் அந்த அம்மா குகையில் போய் தீபம் போடுங்க. 3 தீபம் போட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்துட்டு 9 நவகிரகமும் சூரியனோட சேர்த்து அத்தனையும் போய் பெருமாளை தான் அங்கே வணங்கி உட்காந்துருக்காங்க. உங்களுடைய அத்தனை தோஷமும் அதில் நீங்கிரும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் சூரியன் சேர்க்கை, அது இல்லாமல் உங்களுடைய அதில் கேதுவோட சுக்கிரன் இருக்குது. அத்தனையும் அங்கேயே அத்தனை பேரும் அங்கேயே இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் அர்ச்சனை தீபம் போட்டு வந்தோடனே உங்களுடைய மன வாழ்க்கை தீர்ந்துருமான்னு சொன்னோம். அவங்க போனாங்க, மனசார போய் தீபம் போட்டாங்க. வேறு என்ன தான் சார் பண்ணுறதுன்னா ஒன்றுமே இல்லாமல் எப்போ போனாலும் சேப்பு தாமரை பூவும் துளசியும் எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்து கையில் எடுத்து வச்சு என்னுடைய முன்னோர்கள் 21 தலைமுறையாக முன்னோர்கள் செய்த பாவம், என்னுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி நான் செய்த பாவங்கள் எல்லாம் உங்களோட இதில் நீங்கிருன்னு சொல்லி தீர்த்தத்தை எடுத்து அந்த குளத்துக்குள்ளேயே விட்டுட்டு தீர்த்தம் போட்டுட்டு உள்ளே போய் கும்பிட்டுவாங்க. இந்த 9 வாரமும் செய்யுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னும். அந்த அம்மாவுக்கு அதே மாதிரியே 9 வாரம் இல்லை 10 வாரம் ஆயிடுச்சு. நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை இல்லைங்களா, நம்மளும் மனுஷன் தானே. அவங்க கேட்டாங்க, எனக்கு 9 வாரம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒன்றும் நடக்கலையே, சரி இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா போங்க, இல்லாட்டி போக வேணாமா, 9 வாரம் முடிச்சிட்டிங்க, கம்மனை வீட்டில் இருங்க, ஏதோ ஒன்று நடக்கட்டும் அப்படின்னு. ஆனால் நல்லதாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னும். அவங்க என்னன்னாங்க, சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்தோம். என்ன பண்ணணும் அப்படின்னா, உன்னுடைய ஃபோட்டோமா அவருடைய ஃபோட்டோ ரெண்டும் எடுத்துக்கங்க, அதில் 6969ன்னு போடுங்க, ஃபோட்டோடைய பின்பக்கத்தில் போட்டு தேனில் எடுத்து குழச்சி உள்ளே போட்டுட்டு ஒவ்வொரு சுக்குர ஓரை வரும்போதும் கரெக்டாக 6 தடவை குலுக்குங்க, ஒவ்வொரு தடவை ஷேக் பண்ணுங்க. அந்த தேன் பாட்டில் கூட நிறுதி மூலையில் வச்சுருங்க அப்படின்னும். கரெக்டாக 10 வாரம் முடிஞ்சுன்னா 11 வாரம் அவங்களும் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டே வந்துட்டாங்க. வீட்டில் எல்லாம் சமாதானம் ஆகிட்டாங்க. கேஸை உங்ககிட்ட சொல்லிட்டு வாபஸ் பார்க்க வந்தாங்கன்னாரு. அவர் அன்னைக்கு தான் பார்க்குறேங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு உண்மையாலுமே என் வீட்டுக்காரி வந்து சிரமப்படுத்தவன்னு நான் நினச்சோம், இது நல்லபடியாகவே நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பொண்ணு பிறந்ததுங்க. அவங்க பிரச்சனையே எனக்கு வாரிசு இல்லைன்னா அந்த அம்மா வேணான்னு சொன்னேன் அப்படின்னாரு. இப்போ 2 குழந்தை பிறந்துருச்சுங்க. பிறக்கும் போதே ரெட்டை குழந்தை.
நல்லபடியாக அந்த அம்பாள் பேரையும் அவங்க வச்சுட்டாங்க. அதனால் இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்காங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னாங்க, இந்த மேச மாதம் மட்டும் இல்லை, மகம் ஜெகத்தை ஆளுனாங்க. கடைசியில் அந்த பொண்ணு மக நட்சத்திரத்துலேயே பிறந்தது. அந்த 2 குழந்தைகளும் பிறந்ததே மக நட்சத்திரம். அது கடைசியில் அந்த பேர்லேயே தான் வச்சாங்க. மித்ரா ஒன்றுங்க, மகாலட்சுமி ஒன்றுன்னு அந்த பொண்ணு வச்சுருக்காங்க. நல்லா இருக்காங்க. ஒன்றும் பெரிய பரிகாரம்லாம் எதுவும் பண்ணலைங்க. ஜோசி ஈஸிங்க. ஏன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, மகாபாரத யுத்தம் நடக்கும்போது நான் யார் பக்கமும் நிற்கல, பொதுவாக நின்றுக்கிறனார். அவர் வாள் எடுக்கலை, சண்டை போடல, வில் எடுக்கலை, கதை எடுக்கலை, எல்லாமே எதுவுமே பண்ணல, தந்திரம் மட்டும் தான் பண்ணார். அர்ஜுனா இந்த நேரம் இந்த அம்பு இப்படி வருது, உன்னுடைய சிறந்தாழ்த்தி நின்றுக்கோ, வணங்கு, அப்படி தான் சொன்னார். பிரம்மாஸ்திரவுக்கு வரும்போதே அவர் என்ன பண்ணார்னா, அந்த போர்க்களத்திலே தந்திரம் மட்டும்தான் பண்ணார். யோசியுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மெனக்கெட்டுலாம் இருக்க வேண்டியது இல்லைங்க. அந்த கிரகம் எங்கே இருக்குது, அந்த கிரக சாரத்தில் வாங்கின நட்சத்திரம் என்ன, அவருடைய பேர் என்ன. இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு தாங்க நம்ம ஜாதகம் ஜாதகங்கிறோம். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் ஜாதகத்தை பண்ண பேர் சொன்னோன்னே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா இருக்காங்க. 10 குழந்தை பிறந்திருக்குதுங்க, 8 குழந்தை பிறந்திருக்கு. இன்னைக்கு நல்லா பார்த்து வச்சோங்க. ஒரு குழந்தை பார்க்கறதுக்கு ஓரியாடுறோம், கஷ்டப்படுறோம். ஏன் பண்ணாங்கன்னா முன்னோர்கள் எல்லாமே திறமைசாலிகள். நம்ம இன்னைக்கு அதில் ஒரு துளி தாங்க நம்மளாம். அவங்க இந்த பாப்பாமானா பேசாமல் பெரியசாமி கட்டியிருப்பாங்க, அப்படி தான் கட்டினாங்க. ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திர சாரத்துக்காக கட்டலிங்க, அந்த கிரகங்கள் அவங்கள நல்லா வச்சுக்கோன்னு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த கிரகங்களில் கோயில் அப்படின்னு ஒரு விஷயத்தை எங்கள் குருநாதர் செய்கிறாரு. ஆனால் நாங்கள் அதை கூட ஈஸியாக இன்னும் கொஞ்சம் என்ன செய்ய முடியும் யோசிச்சு வச்சு அவர்கிட்ட கேட்டு செஞ்சிட்ருக்கோம். அதில் என்ன நடக்குதுன்னாங்க, இதெல்லாம் சக்ஸஸாக ஓடிட்டுருக்கு, சரியாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பண தேவைன்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுலாம் இருக்க வேண்டாங்க. உங்களுடைய பணத்தில் கம்பல்சரியாக எப்பயுமே பணத்தை என்ற விதம்னு ஒன்று இருக்குது. இப்படி இப்படி என்றவங்க தான் அதிகங்க. எப்பயுமே இப்படி மடக்கி மடக்கி தன்னை நோக்கி என்ற விஷயங்களுக்கு தான் தன்னை நோக்கி எல்லாமே ஈர்த்து வச்சுக்கும். அப்போ வாங்குற பணத்தையோ கொடுக்குற பணத்தையோ அவருக்கு கொடுத்தாலும் வெற்றியோடு அவங்களுக்கு திரும்பி வான்னு சொல்லி வாங்குங்க. எனக்கு அவங்களுக்கு வெற்றியை கொடுத்து திரும்பி இந்த பணம் எனக்கே திரும்பி வெற்றியாக எனக்கே வந்து சேருன்னு சொல்லி வைங்க. அது உங்களுக்கு நல்லதாகவே திரும்பி வந்து சேர்ந்துடும். அது ஒரு சில விஷயத்த ரொம்ப ரொம்ப நல்லாவே வச்சுக்கும். அதே மாதிரியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் அந்த தோஷம் இந்த தோஷம் அது ஜாதகத்தில் இருக்குங்க. அவங்கவுங்க கர்மாப்படி இருக்குது, யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு கோயில் தான் சொன்னாங்க, தித்திக்கும் திருவிடை மருதூர் அப்படின்னாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டுங்க, நம்ம ஒரு 25 வருஷமாக ஜாதகம் பார்த்துட்ருக்கோம். என் வயசு ஒரு 49 தான் நடக்குதுங்க. அந்த பொண்ணுக்கு மன பிரச்சனை. அவர் சொல்லிட்டார், கல்யாணம் பண்ணி வச்சோம், வீட்டுக்காரரை விட்டு கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டாரு, இந்த பொண்ணு இனிமேல் பொழைக்காது, டைவர்ஸ் கேட்குறாங்க, அவங்க சான்று கொடுத்துட்டா டாக்டர், இனிமேல் பைத்தியம்னு கொடுத்துட்டாங்க, அப்படி சொல்லக்கூடாதுன்ட்டாங்க, மனநிலை பாதிப்புன்ட்டாங்க, சான்று கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணாங்க, எல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணை இங்கே இருக்கிறது எங்களால் பார்த்துக்க முடியல, எங்கள் காலத்துக்கு பிறகு என்ன ஆகுன்ற பயம் வந்துருச்சுன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வர்றார். அவர் மெட்ராஸ்லேருந்து வந்தாருங்க, அவர் நண்பர் சொல்லி வந்தார். சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கடவுள் இல்லை, நான் ஒரு கோயில் தரேன், எனக்கு என் குருநாதர் கற்றுக் கொடுத்தது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டது, மற்றவங்க சொன்னது, நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க, நான் கொஞ்சம் உணர்ந்தது, நீங்கள் அங்கே போங்க, அந்த பொண்ணுக்கான வேலைகளை செய்யுங்க அப்படின்னும். ஏன் அப்படின்னு அந்த கோயில் அந்த பொண்ணு கொடுத்தா அப்படின்னா அந்த பேர் ஜோதி. நமக்கு அங்கே ஒரு தித்திக்கும் திருவை மருதூரில் இருக்கிற அந்த மருதவாணர் பேர் ஜோதி மகாலிங்கேஸ்வரன். அந்த அதை மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேங்க. ஜாதகத்தில் இருக்க கட்டத்தை பார்க்கல, எதையுமே எடுத்துக்கலைங்க. அங்கே போயிட்டு அந்த கோயிலில் இருக்கிற அந்த குளத்தில் நீராடிட்டு அங்கே ஒரு காக்கா நீராடினப்ப தங்கமாக மாறிடுச்சுங்க. நீங்கள் இன்றைக்கி போனாலும் அதில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வரலாறுங்க, கதையெல்லாம் கிடையாது, இது அத்தனையுமே வரலாறு. நான் ஆஃப் பண்ணியிருக்கேன், என்னோட தான் நினைக்கிறேன். அதனால் அங்கே அது காக்காய்க்கே அவ்வளோ பெரிய விமோச்சனம்னா மனுஷனுக்கு கிடைக்காதான்னு யோசிச்சோம். அந்த கோயிலுக்குள்ளே ஏற்கனவே நம்ம முன்னோர்களை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. பிரம்மகத்தி தோஷம் நெங்கும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா காசு கொடுத்து பரிகாரம் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. நான் யாருக்கும் காசு கொடுத்து பரிகாரம் பண்ண சொல்கிறதே இல்லைங்க இன்றைக்கி வரைக்கும். நான் ஏன்னா கடவுளை நம்புகிறேன். நான் வந்து உண்மையாக மக்களை நம்பி அவங்களும் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் போயிட்டு போகிற வழிகள் அங்கே போயிட்டு 4:30 மணிக்கு போயிருங்க. பட்டணத்தார் கிழக்கு கோபுர வாசலில் தங்கி இருந்தாருங்க. அவருக்கு மோட்சமே அந்த கோயிலில் அவர் தர கிடையாது. அவருக்கு மோட்சம் திரும்ப திருவொற்றியூரில் போய் தான் நம்ம வடிவீரம்மாள் சன்னதிக்கு பக்கத்தில் தான் அவருக்கே கிடச்சிது. அவ்வளோ வருஷம் அவர் கிழக்கு வாசலில் அவரை வச்சு அழகு பார்த்தார். அவருடைய சிஷ்யனுக்கு தான் மோட்சத்தை மேற்கு வாசலில் கொடுத்தார். இவருக்கு பேய் கரும்பு இடுக்கிற அன்னைக்கு தான் உங்களுக்கு மோட்சன்ட்டார். அதே மகாலிங்கேஸ்வரர் இவர் கிழக்கா திருவொற்றியூர் மெட்ராஸ் போய் தான் கிடச்சிது. ஆனால் இந்த போயிட்டு 4:30 மணிக்கு தங்கிருங்கம்மா, அங்கே ஒரு ரூம் போடுங்க, அந்த பொண்ணை ஒரு மாதம் அங்கே தங்க வைங்க, ஒன்றும் பெரிய ரிஸ்கெலாம் எடுக்க வேணாம், அங்கெல்லாம் ரூம்ஸ் இருக்குதுன்னு சொல்லி அங்கேயே தங்க வச்சு ஒரு மாதம் குளித்தாங்க. ஒரு மாதம் அந்த சாமியை நினச்சா நல்லாவே நினச்சாங்க. அங்கே அந்த உள்ள வந்து திருச்சுற்று பிரகாரம்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கு பேர் அஸ்வமேத பிரகாரம். இந்த காலத்தில் யாரும் அஸ்வமேத யாகம்லாம் செய்ய முடியாதுங்க. ஏன் செய்ய முடியாது? பெரிய பெரிய சக்கரவர்த்தி பேரரசம் செய்கிறதுக்கான பொருள் செலவுகள் ஆகும். அவங்ககிட்ட அந்த அவ்வளோ விஷயம் இருக்கணும். அந்த கோயிலுக்குள்ளே நாம் எப்படி கோயில் காம்பவுண்டுக்குள்ளே ஒரு திருச்சுற்று சுற்றுறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அந்த பொண்ணு ஒரு நாளைக்கு 3 தடவை சுற்றுனாங்க. அதுக்கு பேர் அஸ்வமேத பிரகாரம். அது அவ்வளோ பாவத்தையும் போக்குற அடிகள். அதுக்குள்ளே எந்திரம் தந்திரம்லாம் அதுக்குள்ளே அந்த காலத்திலேயே முன்னோர்கள் மறைச்சி வச்சு தான் நடக்க வச்சுருக்காங்க. அதில் நடந்தாவே புண்ணியங்கிறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே தாங்க இன்றைக்கி நம்ம சண்டி ஹோமம் நடக்கிற இயற்கையாகவே நம்ம கர்நாடகாவில் இருக்கிற சாமுண்டீஸ்வரியோடைய சன்னிதானமும் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் அவங்க அதில் நடந்துட்டு அந்த கோயிலுக்குள்ளேயே அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு பிரகாரம் பரிகாரத்துக்கு பண்ணிட்டு அந்த கோயிலுக்குள்ளேயே தென்மேற்கு மூலையில் பிரம்மகத்தின்னு ஒரு அந்த அமைப்புக்கு உடையப்பட்டவர் இருக்கார். அதில் சும்மா மட்டும் கும்பிட்டுட்டு போயிருங்க, பரிகாரம் பண்ண வேணானும். நேராக போயிட்டு கோயிலுக்குள்ளே ஜோதிர் மகாலிங்கத்துக்கு மட்டும் 18 தீபம் போட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு தீபம் போட முடியாது, அவங்களுக்கு அவ்வளோ மனநிலையிலே பாதிப்பு. அவங்க அப்பா அம்மா தான் போட்டாங்க. போட்டுட்டு அங்கே தான் உட்கார வச்சு அதுக்குள்ளே சரஸ்கர லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குங்க, அதே மகாலிங்கத்துக்கு பக்கத்தில். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த பொண்ணுக்கு ராகு சூரியன் கேதுவோடு சேர்ந்து அந்த பார்வை, சூரியனோட ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது, புத்திகாரங்கன்னு அங்கேயே இருக்கான். ஏன்னா முக்கூட்டு கிரகங்கள் கிட்ட கிட்ட தான் இருக்கும், ஒன்றா தான் இருக்கும். சூரியன் புதன் சுக்கிரனுக்கு பக்கத்தில். அப்போ அவனால பாதிப்புக்கு அது ஒரு காரணமாக இருந்தது. அப்போ அவர் தன்னைத்தானே சூரிய கிரகணம் நடக்கும்போதும் கிரகணங்கள் நடக்கும்போது தன்னையே பூஜை பண்ணிக்கிறார் ஜோதிர் மகாலிங்கேஸ்வரன். அப்போ அவங்களுக்கு அந்த கிரகண காலம் முடிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை நீங்கிச்சு. அந்த இப்போ பரிகாரம் மாதிரி இந்த பிரகாரத்தை சுற்றியும் வந்தாங்க. அந்த கோயிலே பிரணவ பிரகாரம்னு ஒரு பிரகாரம் இருக்குங்க. அந்த கோயிலில் அந்த ஒளி கேட்கும். அந்த ஈஸ்வரனை சுற்றி வரும்போதே பிரணவ பிரகாரம் இருக்குது, ரெண்டாவது பிரகாரம். அது இல்லாமல் அதில் வர்ணஜால பிரகாரம் இருக்குது. அது மட்டும் காசு கட்டணும், 5 லட்ச ரூபா. அவங்க வந்து ஸ்டுடியோவுக்கு மட்டும் தான் விட்றாங்க. நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு புரட்டாசி மாதம் மட்டும் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே அந்த க்ளோஸ் ஆயிரும். அது விஷயம் தேதிக்கு மட்டும் தான் போயிட்டுருக்காங்க. அது புரட்டாசி மட்டும் நட திறக்கிறாங்க, அந்த ஒரு பிரகாரம் மட்டும். இதை பண்ணிட்டு அவங்க அங்கேயே இருந்துட்டு உப்பு இல்லாமல் சாப்பாடுங்க. அவங்க அந்த கோயிலில் அது ஒரு விஷயம் எப்பயுமே இந்த ஒரு நேரம் மட்டும் உப்பு இல்லாமல் கொடுங்க அப்படின்னும். அந்த பொண்ணும் அதுக்கப்புறமா அங்கேயே வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீரை இப்போ அவங்க கடமையை செஞ்சுக்கிறாங்க. நம்ம ரொம்ப பெரிய கடவுள்லாம் இல்லைங்க யாருமே, எல்லாமே கடவுள் தான் கடவுள், நம்ம மனிதர்கள் இல்லையா. ஆனால் அவங்க கடமையை செய்கிற அளவுக்கு கொண்டாந்து வச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆண்டவன் அவங்களுக்கு நல்லது பண்ணலாம். ஏன் இதை சொல்ல வரோம் அப்படின்னாங்க, ஒரு கிரகண காலங்கள் இந்த சிம்ம ராசியில் வரக்குள்ளவங்களுக்கு அந்த கோயில் ரொம்ப நல்லாயிருக்கு. கிரகண காலத்தில் அந்த பொண்ணு அதில் பிறந்தது, அதனால் அந்த பாதிப்பை தந்தது. அப்போ திருவிடைமருதூரில் போகும்போது அந்த கிரகண தோஷத்தை நீக்கிறதுக்காக தனக்கே அவர் பூஜை பண்ணிக்கிறார். ஜோதி அப்படிங்க, ஜோதி மகாலிங்கேஸ்வரர். அங்கே போகும்போது அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படுறது நின்றுது, குடும்ப ஒற்றுமையை தந்துடுது. அங்கே இருப்ப அந்த கோயிலுக்குள்ளேயே அன்பிற்கு நேயால்னு ஒரு சன்னதி இருக்குங்க. சத்திரபதி சிவாஜிக்கு வாரிசு தஞ்சாவூரில் இருக்கவங்களுக்கு பிறக்க போனப்போ அந்த பாவை விளக்கு தானமாக கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் அந்த கோயிலில் வச்சுருக்காங்க. அவருக்கு வாரிசு பிறந்தது. அதனால் அந்த கோயில் ஒரு கோயிலே நிறைய விஷயத்தை உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும், நிறைய சிரமத்தை குறைச்சி வச்சிரும். நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பண்ண வேணாங்க. தந்திரமய ஜோசியத்தை பண்ணி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அவங்க அட்டகாசமாக அவங்கள புகழ்ச்சிக்கு கொண்டாந்துருவாங்க. கொஞ்சம் மெதுவாக நடக்குங்க, ஆனால் ரொம்ப நல்லதாக நடந்துடும், பாதிப்பு வராது. ஏன்னா கடவுள் நமக்கு மேலே இருக்கிறார் இல்லைங்களா, அவர் பார்த்துக்கிறார். நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வழிகாட்டுறது. நம்ம எல்லாருமே வழிகாட்டிகள் மட்டும்தான், அதுக்கு மேலே நமக்கு எதுவுமே தெரியாது இல்லைங்களா. நம்மளை வழிகாட்ட ஆண்டவன் இருக்காரு. அந்த நேரம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த விஷயத்தை சொல்லி வழிகாட்டிடுவார். ரொம்ப பெஸ்ட்டாகவே உங்களுக்கு ஜோசியத்தை நீங்கள் என்ன பண்ண மேலே இருக்கவங்களா இதை விட நல்லா பண்ணி தராங்க. நம்ம அதில் ஒரு துளிதானுங்க, நமக்கு தெரிஞ்சதான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு சில விஷயத்துக்கு நல்லதே நடந்துருங்க. நற்பவி. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த லலிதாமைய ஜோதிட கருத்தங்காரங்களுக்கும் முக்கியஸ்தருக்கும் நன்றிங்க. வணக்கம். என்னுடைய பேர் கோபி பிரியனுங்க. விநாயகர் முருக ஜோதிட சாஸ்திர மையம், கரூர். 9865560047ங்க. Thank you.
நம்மளுடைய கருத்தரங்கிற்கு புதிதாக வந்துள்ள இந்த சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நல்ல ஒரு ஜோதிட தந்திரமாக சில விஷயங்கள் வந்து உண்மையாக சொன்னார், விளக்கமாகவும் சொன்னார். அருமை சகோதரர். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு வந்து ஒரு சின்ன மரியாதை செல்கிறோம்.
சார்
Okay.
ரெண்டு இருக்கு.
நன்றி.
நன்றி. சரி.